ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சேனல் Hello views. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸை பற்றி நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், எப்படி யோசிக்கிறேன், எந்த மாதிரி நான் யோசிக்கிறனால என்னால் சேவ் பண்ண, அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சொந்த வீட்டில் இருக்கணும். ஸோ அப்போது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களால சேவ் பண்ண முடியாதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். அட்லீஸ்ட் நமக்கு எந்த கடனும் இல்லாமல் இருக்கணும். ஒன்று நம்ம சொந்த வீட்டில் இருக்கணும், இல்லை வாடகை வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கேற்ற வருமானம் நம்மக்கிட்ட இருக்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கடன் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, சேவ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம எதையுமே வீணாக்கக்கூடாது. ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அழிக்க தெரியாமல் இருந்தால் தான் ஒரு விஷயத்த உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எதையும் நம்ம வீணாக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம வீணாக்காமல் இருக்க முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் சேமிக்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்குறேன். ஸோ ஒரு கொஷின் கேட்பாங்க, எங்களுக்கு நிறையா கடன் இருக்குது, சுத்தமாக வருமானமே கிடையாது, நாங்கள்லாம் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கமெண்ட்டில் கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வீடியோ போடுறவங்க கிட்டேருந்து வந்த பதில் பார்த்தீங்கன்னா, எப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க, எவ்வளோ அறிவு இருந்தாலும் நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது, கடன் லட்சக்கணக்கில் வச்சுருக்கிறீங்க, ஆனால் வருமானமே இல்லைன்னு சொல்கிறீங்க, ஸோ உங்களுக்கு என்னால் மட்டும் இல்லை யாராலுமே உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுன்னா, இப்படி ஒரு கேள்வி நீங்கள் யார்கிட்டேயும் கேட்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக யோசிங்க. வருமானம் கிடையாது, ஆனால் நிறையா கடன் இருக்குன்னா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியாது. நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்றத யோசிக்கிறத விட்டுட்டு வருமானம் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. ரெண்டாவது, முதல்ல வந்து நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் சேவ் பண்ணுறதுக்காக யோசிங்க. சொந்த வீட்டில் இருக்கிறோம், பட் எங்களாலேயுமே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு சேமிப்புன்னு சொல்லி எதுவுமே இந்த நிமிஷம் வரைக்கும் லைஃப்பில் பண்ண முடியல. கடன் கிடையாது, வாடகை கட்டணும், எந்த ஒரு எப்படி சொல்கிறது, மாதமானா இது அதுன்ற ஒரு டார்ச்சலோ அந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு கிடையாது. இருந்துமே பெருசாக சேமிப்புன்றது பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. எங்களோட வருமானம்னு பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 இல்லை 15,000, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் 20,000 25,000. பட் உடம்புல வந்து அந்தளவுக்கு தெம்பு இல்லை, ஹெல்த் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறனால நார்மலாக தான். ஏன்னா இப்போ எங்களுக்கு கடன் கட்டி ஆகணும், நாங்கள் வாடகை கட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எங்களுக்கு கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கிறோம்.
சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம். எங்களால் முடிஞ்ச சின்ன விஷயங்களை நாங்கள் அதில் பார்த்து என்ன சேமிக்க முடியுமோ அதை பார்த்து சேமிச்சுக்கிறோம். கடவுள் கொடுத்துருக்குற அந்த வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படியே எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. இருந்துமே இதில் என்ன பண்ண முடியும், இதில் எப்படி சேவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எங்களோட யோசனை இருந்துக்கிட்டு எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களில் நாங்கள் கவனம் செலுத்தி சேமிச்சிட்ருக்கோம். அதுக்காக தான் சொல்கிறேன், சேமிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதையும் வீணாக்காமல் இருக்க பழகிக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்த வாங்கி வச்சுக்கிட்டு அதை வீணாக்கி நம்ம தூக்கி போடுறதோ குப்பையில் போடுறதோ பண்ணுறதுக்கு பதிலாக அது நமக்கு வேணும்னும் போது நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான அமௌண்ட்டை நம்ம தனியாக எடுத்து வச்சு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு அவசியம் அப்படின்னா அதை வாங்கிக்க போகிறோம். இல்லைன்னா அந்த எடுத்து வச்ச காசு வந்து கண்டிப்பாக சேமிப்பில் தான் போக போகுது. ஸோ இந்த மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த வெளியிலேருந்து நமக்கு காசு வரணும், வந்தால் தான் நம்ம சேமிக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறத விட நம்ம கையில் என்ன இருக்குது, அதை எப்படி நம்மளால் சிக்கனம் பண்ண முடியும், அதை எப்படி நம்மளால் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றத யோசித்து அதிலேருந்து என்ன சேவ் பண்ண முடியுமோ அதை நம்ம சேவ் பண்ணுறது வந்து கண்டிப்பாக நம்மளால் பெருசாக இல்லைனாலும் சின்ன சின்னதாக ஒரு துளி துளியாக பார்த்திங்கன்னா ஒரு சேமிப்பை நம்மளால் பண்ண முடியும். அப்புறம் சேமிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, சொந்த வீடும் இல்லை, நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். வருமானமும் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் அதிகமாக இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு நான் இன்னொரு விஷயத்த சொல்லுவேன். என்னென்னா, புருஷன் பொண்டாட்டி வந்து அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருக்கிறது. ஸோ என்ன பண்ணாலும் சேர்ந்து பேசி கலந்து முடிவெடுத்து பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிறவங்களாலையும் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். வருமானத்தை எப்படி நம்ம பெருசாக்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறது, இல்லை குடும்பத்தை எப்படி நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம், ஸோ எப்படி நம்ம சேமிக்கலாம், இந்த மாதிரிலாம் பேசி வச்சு பிளான் பண்ணி நம்மளால் பண்ண முடியும். அதனால தான் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் நமக்கு அமையிறது வந்து சேமிப்புக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது வந்து நான் அனுபவ ரீதியாக உணர்ந்தது, அதனால தான் இதையும் நான் சேமிப்பில் சேர்த்துருக்குறேன். அடுத்து 5000 ரூபாய் வச்சுக்கிட்டு நான் எப்படி ஒரு மாதம் ஃபுல்லாக ஃபேமிலியை ரன் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோ தான் நான் போட போகிறேன். ஸோ என்னால் அதை பண்ண முடியுது, நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ என்னால் எப்படி பண்ண முடியுது அப்படின்றத மட்டும்தான் அந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னால் அது முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பாதி காரணம் வந்து கண்டிப்பாக என் ஹஸ்பண்ட் தான். ஸோ அவங்க எனக்கு வந்து அவங்க சைட்லேருந்து அவங்களால எவ்வளோ முடியுமோ எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா எங்களால் ரன் பண்ண முடியுது. ஸோ நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்போவும் நான் சொல்கிற மாதிரி தான் நம்ம லைஃப்பில் எப்போவும் நம்ம ஒரு சின்னதையாவது சின்ன விஷயத்தையாவது நம்ம கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருக்கணும். கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை வந்து நம்ம லைஃப்பில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.